காரசாரமான கேரளா ஸ்டைல் மீன் ஊறுகாய் இந்த மாதிரி செய்து பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான பொருட்கள்: 500 கிராம் மீன் துண்டுகள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி, 1 டேபிள் ஸ்பூன் பூண்டு துண்டுகள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 4 பச்சை மிளகாய், 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மஞ்சள், 1/4 ஸ்பூன் வினிகர், 1 ஸ்பூன் சர்க்கரை, 1 கப் காய்ச்சிய ஆற வைத்த தண்ணீர், 1 கப் எண்ணெய், அரை கப் நல்லெண்ணெய், கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு. முதலில் சுத்தம் செய்த மீன் துண்டுகளுடன்
அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து அரை மணி நேரம் ஊற வைக்கவும். ஒரு ஆழமான வாணலியில் எண்ணெயை சூடாக்கவும். அதில் ஊற வைத்த மீன் துண்டுகளை நனைத்து மொறுமொறுப்பாகவும் அடர் பழுப்பு நிறமாகவும் வரும் வரை ஆழமாக வறுக்கவும். பின்னர் இவற்றை ஒதுக்கி வைக்கவும். இப்பொழுது அதே கடாயில் எள் எண்ணெய், கடுகு, வெந்தயம் சேர்த்து வதக்கவும். பின்னர் இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் துண்டுகளை சேர்த்து வதக்கவும். பின்னர் வேறு தட்டுக்கு மாற்றவும். இப்பொழுது ஒரு பாத்திரத்தில் 1 ஸ்பூன் மற்றும் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூளை எடுத்து அதை வினிகர் கரைசலுடன் கலந்து கெட்டியான பேஸ்டை உருவாக்கவும். இப்பொழுது வெந்தயத்தை வறுத்து அதே எண்ணெயில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகும் வரை வதக்கவும். அதனுடன் வினிகர் மசாலா விழுதையும் சேர்த்து 2 நிமிடங்கள் வதக்கவும். பின்னர் ஒரு தேக்கரண்டி சர்க்கரையை சேர்த்து நன்கு கலக்கவும். பின்னர் 1 கப் வேக வைத்த ஆறிய தண்ணீரை சேர்த்து கொதிக்க வைக்கவும். பின்னர் அதில் வறுத்த இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், வறுத்த மீன் துண்டுகளை சேர்த்து கொதிக்க விடவும். தீயை குறைத்து மேலும் 5 நிமிடங்கள் சமைக்கவும். சுவையை சரிபார்த்து அதற்கேற்ப சரி செய்யவும். பிறகு அடுப்பை அணைத்து ஆறவிடவும். கேரள மீன் ஊறுகாய் ரெடி. இதை காற்று புகாத ஈரப்பதம் இல்லாத ஒரு பாட்டிலில் சேமிக்கவும். இதை தேவைப்படும் பொழுது சூடான சாதத்துடன் சேர்த்து ருசித்து பாருங்கள். ருசி அட்டகாசமாக இருக்கும்.